பெருமளவு சர்ச்சையில் சிக்கியிருக்கக்கூடிய நடிகை Nayanthara-வின் annapoorani திரைப்படம் தற்காலிகமாக நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. இது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் பலருக்கும் இந்த ஒரு செய்தி அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. அதாவது தமிழ்ல தொடர்ந்து வித்தியாசமான கதைக்களத்தை மையமாக வைத்து எடுக்கப்படக்கூடிய திரைப்படங்களில் நடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கும் நடிகை nayanthara அவர்கள் தன்னுடைய 75வது படமான annapoorani திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி இந்த திரைப்படமும் வெளிவந்துருந்துச்சு. அப்படிதான் ரசிகர்களுடைய பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான இந்த ஒரு திரைப்படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றிருந்துச்சு. இந்த படத்துல சத்யராஜ் மற்றும் ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் அப்படி வெளியான போதே மத உணர்வுகளை புண்படுத்துவதாக சர்ச்சை எழுந்த நிலையில love ஜிகாத்தை விளம்பரப்படுத்தும் நோக்கில் இந்த திரைப்படம் காட்சிகள் இடம்பெற்றதாக மும்பை போலீசார்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இதைத் தொடர்ந்து annapoorani திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல இருந்து தற்பொழுது தற்காலிகமாகவும் நீக்கப்பட்டிருக்கு. சர்ச்சைக்குரிய காட்சிகள் நீக்கும் வரை annapoorani திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல இடம் பெறாது எனவும் நிர்வாகம் சார்பாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் திரையுலகினர் மத்தியில பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம பல ரசிகர்களுக்கும் இந்த ஒரு செய்தி அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.